அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் இந்திரா காந்தியோடைய அரசால் எம்ஜிஆருடைய அதிமுக அரசு கலைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் வர இருக்கக்கூடிய எலெக்ஷனுக்காக மும்முனை போட்டி நிலவுச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மேடையிலேயும் ஆட்சி கலைப்பு பற்றியே பேசினார் எம்ஜிஆர். அவர் எழுப்பிய கேள்விகள் வாக்காளர்கள் மத்தியில் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. அந்த கேள்விகள் காரணமாக மத்திய அரசின் மீதும் இந்திரா மீதும் கோபத்தை உண்டாக்குச்சு. அது போக எம்ஜிஆர் மீது மிகப்பெரிய அனுதாப அலை அந்த கேள்விகள் உருவாக்கி கொடுத்துச்சு. நாங்கள் என்ன தவறு செஞ்சோம், எங்களை ஏன் ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்கினாங்க அப்படிங்கிற தலைப்பில் அவர் எழுப்பிய கேள்விகள் அத்தனை வாக்காளர்களையும் அதிமுகவுடைய பக்கம் திருப்புச்சு. ஆட்சியில் லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன், அது என்னோட தவறா? ஊழலை ஒழிக்கணும்னு சொன்னேன், அது என்னோட தவறா? சட்டத்துக்கு முன்னால் நீதிக்கு முன்னால் கட்சி கண்ணோட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன், அது என்னோட தவறா? கோட்டையுடைய வறண்டாவில் அரசியல்வாதிகள் நடமாடக்கூடாது அப்படின்னு சொன்னேன், அது என் தவறா? தவறு செஞ்சவங்க என்னுடைய கட்சிக்காரர்களாக இருந்தாலும் தயங்காமல் நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு காவல்துறையை சுதந்திரமாக இயங்க வச்சேன், அது என்னோட தவறா? புயல், வெள்ளம், தீ விபத்து போன்றவற்றில் மக்கள் பாதிக்கப்பட்ட போது ஓடோடி சென்று உதவி செஞ்சேன், அது என்னோட தவறா? எது தவறு என்று சொல்லுங்கள், என்ன காரணத்துக்காக என்னுடைய ஆட்சியை கலைத்தார்கள் அப்படின்னு மக்களை பார்த்து கேட்டார் எம்ஜிஆர். அதோடு மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தந்த தீர்ப்பு தவறு என்று நினைத்தால் அதை இப்போது திருத்தி எழுதுங்கள், அதிமுகவுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆருடைய உருக்கம் நிறைந்த பிரச்சாரத்தை எதிர்கொள்ளும் வகையில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பிரச்சாரத்தை தொடங்கினார் கலைஞர் கருணாநிதி. ஏழை பெண்களுடைய திருமணத்துக்காக தாலிக்கு தங்கம் வழங்கப்படும், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை அரசே தத்தெடுக்கும், விவசாயிகள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும், விவசாயிகள் மேம்பாட்டு வாரியம் அமைக்கப்படும் அப்படின்னு பல வாக்குறுதிகளை அள்ளி வழங்கினார் கலைஞர் கருணாநிதி. எம்ஜிஆருடைய சூறாவளி சுற்றுப்பயணத்துக்கு ஈடு கொடுக்கும் வகையில் தமிழ்நாட்டோட இந்திரா காங்கிரஸ் கட்சியோட சார்பில் நடிகர் சிவாஜி களமிறக்கப்பட்டார். கோவை மாவட்டத்தில் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அவர் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டுச்சு. அதில் அவருடைய தலையில் அடிபட்டு ரத்தம் பெருகியது. உடனடியாக மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டார் சிவாஜி. தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அதிமுகவினர் அப்படிங்கிற தகவல் பரவியதால தமிழகம் முழுக்க பதற்றம் ஏற்பட்டுச்சு. உடல்நிலை சரியானதும் மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கினார் சிவாஜி. மதுரையில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய போது, நாட்டை கெடுத்து நாசமாக்கியது போதும், நாடாள கலைஞர் இருக்கிறார், நடிப்பதற்கே போகட்டும் எம்ஜிஆர் அப்படின்னு பேசினார். ஏறக்குறைய சரிசமமான இடங்களில் போட்டியிடுவதால திமுக அதிக இடங்களை வெற்றி பெறுவதற்கு காங்கிரசார் ஒத்துழைக்க மாட்டார்கள் அப்படிங்கிற கருத்து திமுகவில் பரவிக்கிட்டு இருந்துச்சு. அதே போல காங்கிரஸ் அதிக இடங்களை வெற்றி பெற வெற்றி பெற செய்ய திமுகவினர் ஆர்வம் செலுத்த மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தும் காங்கிரஸ்காரர்கள்ட்ட நிலவுச்சு. இது போக இந்திரா காங்கிரஸ் கட்சிக்குள்ள வேட்பாளர் தேர்வு பலத்த குழப்பங்களை ஏற்படுத்துச்சு.
அதே நேரம் அதிமுகவுடைய முகாமில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் யாருக்கு எதிராக எந்த வேட்பாளர் நிறுத்துவது அப்படிங்கிறதுல எம்ஜிஆர் நுணுக்கமாக சிந்திச்சு செயல்பட்டிருந்தார். முக்கியமாக இரண்டு தொகுதிகளை பற்றி சொல்ல வேண்டும். ஒன்று, கலைஞர் கருணாநிதி போட்டியிட்ட அண்ணா நகர் தொகுதி. அந்த பகுதியில் செல்வாக்கு மிகுந்த மருத்துவரான ஹெச் வி ஹண்டே வேட்பாளராக நிறுத்தினார். அதே போல புரசைவாக்கம் தொகுதியில் பேராசிரியர் அன்பழகனை எதிர்த்து வலம்புரிஜானை நிறுத்தியிருந்தார். இதனால சொந்த தொகுதிக்கு அதிக நேரம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் அன்பழகனுக்கு ஏற்பட்டுச்சு. இருபத்தி எட்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடங்கி முப்பத்தி ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துக்கு தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிச்சு. கடந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்த மக்கள் இந்த முறை அப்படியே மாறி போயிருந்தாங்க. தேர்தல் முடிவுகள் அதிமுகவுக்கு அபார வெற்றியை கொடுத்திருந்துச்சு. மொத்தம் நூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வச்சிருந்துச்சு அதிமுக. அதன் கூட்டணி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பதினோரு தொகுதிகளையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்பது தொகுதிகளையும், காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் ஆறு தொகுதிகளையும் கைப்பற்றிருந்துச்சு. வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற எண்ணத்துடன் களமிறங்கிய திமுகவிற்கு பலத்த தோல்வியை மிஞ்சுது. வெறும் முப்பத்தி ஏழு இடங்களே கிடைச்சிச்சு. அதன் கூட்டணி கட்சியான இந்திரா காங்கிரசுக்கு முப்பத்தி ஓரு இடங்கள் கிடைச்சிச்சு. தனித்து போட்டியிட்ட ஜனதா கட்சி பத்மநாபபுரம், கிள்ளியூர் அப்படிங்கிற இரண்டு இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்துச்சு. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்ததன் மூலமா மிகப்பெரிய சரிவிலிருந்து தன்னுடைய கட்சியை மீட்டிருந்தார் எம்ஜிஆர். இந்திரா காந்தி, கலைஞர் கருணாநிதி என்ற இரண்டு வலிமை நிரம்பிய சக்திகளுக்கு எதிராக களம் இறங்கி அபார வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றிருந்தார் எம்ஜிஆர். இந்த வெற்றி குறித்து ஆனந்த விகடன் எழுதிய தலையங்கம் மிக முக்கியமானது. அதிமுகவுக்கு கிடைத்திருக்கும் இந்த மகத்தான வெற்றி எம்ஜிஆர் மீது மக்கள் கொண்டுள்ள அன்புக்கும் மதிப்புக்கும் அடையாளமாகும். அவரது நாணயமான, நேர்மையான, லஞ்ச ஊழலற்ற ஆட்சிக்கு மக்கள் வழங்கிய நற்சான்றிதழாகும். எதிர்க்கட்சிகள் எம்ஜிஆர் ஆட்சியின் மீது அபாண்டமான லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கியதை கேட்டு அதையெல்லாம் நாங்கள் நம்ப தயாராக இல்லை, அவரை பற்றி எங்களுக்கு தெரியும் என்று தமிழ் மக்கள் கூறுவது போல அமைந்திருந்தது தேர்தல் முடிவுகள். இதுதான் ஆனந்த விகடன் எழுதிய தலையங்கம். மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட்ட எம்ஜிஆர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கத்தை காட்டிலும் சுமார் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். திருநெல்வேலியிலிருந்து நெடுஞ்செழியனும், ஆயிரம் விளக்கிலிருந்து கே ஏ கிருஷ்ணசாமியும், கோவை மேற்கிலிருந்து சே அரங்கநாயகமும், பண்ருட்டிலிருந்து எஸ் ராமச்சந்திரனும், திருப்பரங்குன்றத்திலிருந்து கா காளிமுத்துவும், உடுமலைப்பேட்டையிலிருந்து குழந்தைவேலுவும், பட்டுக்கோட்டையிலிருந்து எஸ் டி சோமசுந்தரமும், திருச்செங்கோட்டிலிருந்து சி பொன்னையனும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதிமுக சார்பில் தோல்வியடைந்தவர்கள் முன்னாள் சபாநாயகர் முனு ஆதியும் ப உ சண்முகமும் அடக்கம்.
திமுக சார்பில் தோல்வியடைந்தவர்களில் முக்கியமானவங்க நாஞ்சில் மனோகரன், சாதிக் பாட்சா போன்றோர். திமுக அணியில் போட்டியிட்ட முஸ்லீம் லீக் வேட்பாளர் அப்துல் சமது வெற்றி பெற்றிருந்தார். தேர்தல் தோல்வி குறித்து மக்கள் மனம் இன்னும் பக்குவப்படவில்லை, பக்குவப்படும் வரை தொடர்ந்து பணிவாற்று பணியாற்றுவோம், பதவி நமக்கு முக்கியமில்லை அப்படின்னு சொன்னார் கலைஞர் கருணாநிதி. ஆனாலும் தேர்தல் கருணாநிதியை வெகுவாக அதிருப்தியடைய செய்திருந்துச்சு. ஒரு பொதுக்கூட்ட பேச்சு ஒன்றில் என்ன சொன்னாருன்னா, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி வீசினாலும் அதில் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் சவாரி செய்யலாம். தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் நெருப்பில் தூக்கி போட்டாலும் அதில் நான் விறகாகத்தான் விழுவேன், அடுப்பெரித்து நீங்கள் சமைத்து சாப்பிடலாம். தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை பாறையில் மோதினாலும் சிதறு தேங்காயாகத்தான் உடைவேன், நீங்கள் என்னை பொறுக்கி எடுத்து தின்று மகிழலாம் அப்படின்னு சொன்னார். இந்த மூணு ஓமானத்தில் இன்னைக்கு வரைக்கும் கட்டுமரம் அப்படிங்கிற ஓமானம் தான் மக்களிடத்துல பெரிதாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. தேர்தல் தோல்வியில் அதிகம் வருத்தப்பட்டவர் நடிகர் சிவாஜி தான். தேர்தல் முடிவுகளால் மனசோர்வு அடைய வேண்டாம் என்று தொண்டர்களை கேட்டுக்கொண்டார் அவர். சரித்திரம் மீண்டும் திரும்பும் அப்படின்னு தன்னை உற்சாகப்படுத்தி கொண்டு, என் அருமை சகோதரர் எம்ஜிஆருக்கு என் உள்ளத்தின் அடித்தளத்தில் இருந்து எழுகின்ற நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், ஏன்னா நான் தமிழன் அப்படின்னு சொன்னார் சிவாஜி. ஏற்கனவே நிதி அமைச்சராக இருந்த நாஞ்சில் மனோகரன் திமுகவுக்கு போயிட்டதால அந்த பொறுப்பு நெடுஞ்செழியன் வசம் வந்துச்சு. அவை முன்னவர் பொறுப்பும் அதே நெடுஞ்செழியனுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தனக்கு நெருக்கமான ஆர் எம் வீரப்பனை தகவல் துறைக்கு அமைச்சராக்கினாரு எம்ஜிஆர். படித்தவங்க, பட்டதாரிகள், கட்சிக்கு உழைச்சவர்கள், இளைஞர்கள் அப்படின்னு பலரையும் அமைச்சரவையில் இடம்பெற செய்திருந்தார் எம்ஜிஆர். முக்கியமாக பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு மின்சாரத்துறையும், எஸ் டி சோமசுந்தரத்துக்கு வருவாய்த்துறையும், ஹெச் வி ஹண்டேவுக்கு சுகாதாரத்துறையும் கொடுத்தாரு. அதே போல சே அரங்கநாயகத்துக்கு கல்வித்துறை, காளிமுத்துவுக்கு விவசாயத்துறை, பொன்னையனுக்கு சட்டத்துறை, கே ஏ கிருஷ்ணசாமிக்கு கிராம தொழில்துறை, ராஜா முகமதுக்கு கூட்டுறவுத்துறை, முத்துசாமிக்கு போக்குவரத்து துறை, எஸ் திருநாவுக்கரசுக்கு பெருந்தொழில்கள் துறை அப்படின்னு ஒதுக்கப்பட்டுச்சு. இவர்கள் எல்லாத்தையும் தவிர ராகவானந்தம், எஸ் என் ராஜேந்திரன், விஜயசாரதி, கோமதி ஆகியோருக்கும் அமைச்சரவையில் இடம் தரப்பட்டிருந்துச்சு. ஆக எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் பதினேழு பேர் இடம்பெற்றிருந்தாங்க. பதவி ஏற்பு விழாவுக்கான தேதியை எம்ஜிஆரின் ஆன்மீக ஆலோசகரான வித்துவான் வே லட்சுமணன் குறித்து கொடுத்தாரு. அவருடைய வழிகாட்டுதலின்படி கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு ஒம்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்னைக்கு பதவியேற்றுக் கொண்டார் எம்ஜிஆர். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.